உதாரணிக்குள் சிந்து பைரவீராகும் ஆதி தாளம் I'm gonna go இத்தாரணிக்குள் மனு வித்தாய் முளைத்தழுது கேவி கிடந்து மடிமீதில் தவழ்ந்து பூமியில் மனுவின் வித்தாக மனிதனாக பிறந்து அழுது பெருமூச்சு விட்டு திணறி கிடந்து தாயின் மடிமேல் தவழ்ந்து அடிகள் தத்தாதனத்ததனை இட்டே தெருத்தலையில் ஓடி திரிந்து அடிகளை தத்தி தத்தி நடந்து தெருவில் ஓடி நவக்கோடி பிரபந்தகளை இச்சீர்பயிற்று ஒன்பது கோடிக்கணக்கான அல்லது புதியதாய் கோடிக்கணக்கிலே நூல்களிலே இங்கு சீராக பயிற்சி தரப்பெற வயது எட்டோடும் எட்டு வர வால குணங்கள் பயில் கோல பெதும்பயருடன் உறவாகி வயதும் எட்டுடன் எட்டு பதினாறு வர பால்யத்துக்கு இளமை கூறிய குணங்களிலே பயின்ற அழகிய இளம் பெண்களுடன் உறவு பூண்டு இக்கார் சரத்து மதனுக்கே இழைத்து கரும்புவிலும் நிரம்ப மலர்பாணங்களும் கொண்ட மன்மத சேஷ்டையால் தோர்வடைந்து வெகுவாக கலம்ப வகை பாடி புகழ்ந்து மிகவும் நிரம்ப கலம்ப வகையிலே பல பாடல் வகைகளிலே பாடி பொருள் உள்ளவரை புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டோடி மிக்க பொருள் தேடி ஒரு திக்கிலிருந்து மற்றொரு திக்கு வரையும் ஓடி அதிகமாக பொருள் தேடி சுகந்த அணை மீதில் துயின்று சுகமிட்டார் தரத்து உருகி வட்டார் முலைக்குள் இடை மூழ்கி கிடந்து மயலாகி துளைந்து சில பிணியது மூடி நறுமணம் வீசும் துயில் கொண்டு சுகத்தை தந்து ஆசியில் உருகி காமமயக்கத்திலே அழுந்தி வலியிழந்து சோர்வுற்று சில பிணிகள் வந்து மூடி சத்தான புத்தி அது கெட்டே கிடக்க அறிவு கெட்டு கிடக்கும் பொழுது நமன் ஓடி தொடர்ந்து கயிறாடி கொள்ளும் பொழுது நமன் யமன் ஓடி வந்து என்னை தொடர்ந்து பாசக்கயிற்றை ஆட்டி வீசி என் உயிரை கொண்டு போகும் பொழுது பெற்றார்கள் சுற்றி உற்றார்கள் மெத்த அழ ஊருக்கு அடங்கலிலர் என்னை பெற்றவர்கள் என்னை சுற்றி அழ எனக்கு உற்றவர்கள் வேண்டியவர்கள் மிக அழ ஊராரின் நல்ல வழியில் இரு என்று சொன்ன சொல்லுக்கு அடங்காதவர் இவர் காலருக்கு அடங்கு உயிர் தக்காது இவர்க்கும் இப்பொழுது காலனுக்கு அடங்கும்படி ஒரு உயிர் போய்விடும் அயன் இட்டான் விதிப்படியின் ஓலை பழம்படியினால் இற்றந்தது எடும் என ஓடி இவருக்கு பிரம்மன் இட்ட விதிப்படியே ஓலையில் முன் எழுதின எழுத்தின்படி இன்று இறந்தது என கூறி எடுங்கள் பிணத்தை என்று கூற அயல் நின்றார் ஓடிச் சென்று சட்டா நவப்பறைகள் கொட்டா பரிச்சுடலை ஏகி சடம் பெரிதுவேக புடம் சமைய புதிய பறைகளை கொட்டி அரிச்சுடலை நெருப்பு எரியும் சுடுகாட்டுக்கு போய் உடல் நன்றாக வேகும்படி எரிமுட்டைகளால் மூடும்படி பிணத்தைச் சேர்த்து இட்டி அனல்குள் எரிபட்டார் என தழுவி நெருப்பில் எரிபட்டார் என துயருடன் கூறி நீரில் படிந்துவிடு பாசத்தகன்று உனது சட்போதக பதுமமுற்றே தமிழ்கவிதை பேசி பணிந்து உருகு நேசத்தை இன்று தர இனி வர வேண்டும் நீரிலே முழுகி அதனுடன் விடுபட்டு போகும் பாசத்தினும் விலகி உனது நல்ல ஞான திருவடி தாமரை மலரை அடைந்து தமிழ்கவிகளை ஓதி பணிந்து உருகும்படியான அன்பை இன்று அடியனுக்கு தர இனி வந்துள்ள வேண்டும் தித்தா திரித்திகுட தத்தா தனத்தகுத தானத்தனந்ததன செச்சே செந்திகுத தீதத்த செந்தரிக தித்தா கணங்ககு கிடக்கணக்காக இவ்வாறு ஒலிக்கும்படி ஒரு மயில் ஏறி ஒப்பற்றவயில் மீதுஏறி திட்டேரதத்தசுரர் பொருது பொருதுவேலை தொலைந்து வர பிளந்து வரு சித்தார் திண்ணிய தேர்களாகிய ரதங்களில் இருந்த அசுரர்கள் இருந்தஅசுரர்கள் சண்டை செய்து கடலை சுவரச் செய்து மலை ஏழையும் பிளந்து நின்ற சித்தமூர்த்தியே பரத் அமரர் கத்தா மேலுலக தலைவர்களுக்கு தலைவனே குரத்தி மொலை மீதில் புணர்ந்து சுகலீலை கதம்பமணி சுத்தா குரத்தி வள்ளியின் முலைமையில் சேர்ந்து சுகலீலைகளை ஆடி நறுமணம் அணிந்துள்ள மூர்த்தியே உமைக்கொரு முத்தாய் முளைத்த குருநாதக் குழந்தை என ஓடி கடம்பமலர் அணி திருமார்பார் உமையம்மைக்கு ஒரு முத்தெண்ண முளைத்தும் குருநாத குழந்தையென பெயர் பெற்றும் ஓடி விளையாடி கடப்பமலரை அணிந்துள்ள திருமார்பனே மத்தா மதக்களிறு பின்தானுதித்த குகனே களிப்பு மதம் கொண்ட களிற்றின் கஜமுக கடவுள் கணபதியின் பின்பு உதித்த குகனே ஏதத்திலங்கையினில் ஆதிக்க முண்டதொரு முட்டாள் தலை இற்றே விழைக்கணைகளே தோட்ட குண்டல் உருவாகி குற்றச்செயல்கள் நிறைந்த இலங்கையில் உரிமை கொண்ட ஒப்பில்லாத முட்டாள்களான அறக்கர்களின் தலைகள் அற்றுவிழ அம்புகளை செலுத்திய உடையவரும் சுமந்து அதிக மட்டார் மலர் கமலமுற்ற ஆசன திருவை மார்பில் புனந்த ரகுராமருக்கும் அன்புடைய மருமகனாகி தாங்கி நிரம்ப மனம் கொண்ட மலர்தாமரையை ஆசனமாக கொண்ட லட்சுமியை மார்பில் அணைத்த ரகுராமருக்கு அன்புடைய மருமகனாகி வற்றா கருணை உற்றே மறை கலைகள் ஓதி தெரிந்து தமிழ் சோதி தலங்கள் அணி அத்தார் வற்றாத தேன் போன்ற கருணையைப் பூண்டு வேத நூல்களை ஓதாமல் தெரிந்து தமிழை ஆய்ந்து மாலைகளை தேவார பாமாலைகளை தந்தைக்கு சூட்டிய அத்தனே பரத்தை அறிவித்து ஆவி சுற்றும் ஒளியாகி வேல் வேல்தொட்ட மைந்தா பரம்பொருளை இகுதின உலகோருக்கு அறிவித்து அடியார் ஆவியைச் சுற்றியுள்ள பேருளியா அமைந்து துதி நூல்களை பெற்றணிந்த வேலாயத்தை ஏந்தி விளங்கும் புயவர்கூட்டத்தை உடையவனே மறு புழுகு முட்டா திருப்பழனி வாழ்வுக்கு உகந்து அடியர் ஆவிக்குள் நின்று உலையுவரும் வாசனை உள்ள புனுகு சட்டம் அல்லது வாசனை பண்டங்கள் தடைப்படுதல் இல்லாத முற்றுப்பாடு இல்லாத எப்பொழுதும் கமழும் திருப்பழனியில் வீற்றிருப்பதிலே மகிழ்ந்து அடியார்களின் ஆவிக்குள் நின்று உலவி பெருமாளே தமிழ் கவிதை பேசி பனிந்துருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும் நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் என் என்ன வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம் வெற்றி முருகன் கரோகரா வளிமன கரோகரா கச்சிம்பான் கரோகரா